செய்ய போகுது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள். 3 உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம். உருளைக்கிழங்கு நல்லா சீவிக்கோங்க, பொடுசாக சீவிக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு சீவுங்க, எண்ணெய் காயட்டும். உங்களுக்கு தேவையான அளவு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்படின்னா தான் என்ன செய்கிறேன்னு புரியும். அப்படின்னா தான் அவுட்புட் கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு சீவி ஒரு பாத்திரத்தில் காய வச்சுருங்க. ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. என்ன தான்டா சொல்ல வர அப்படி தானே கேட்கிங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், குயிக்காக போயிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம சீவி வச்சு இந்த உருளைக்கிழங்கு போடுங்க. அடுத்து கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு அதிகமானு போட்டுக்கோங்க. சீரக பொடி போட்டுக்கோங்க. அடுத்து என்னோடய ரகசிய பொடி கமெண்ட் பண்ணுங்கள் சொல்கிறேன். கடலை மாவு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் பிசைஞ்சுக்கோங்க, ஏன்னா உருளைக்கிழங்குல அதிகமாக தண்ணி இருக்கும். எனக்கு கலர் பத்தலை, ஸோ கொஞ்சம் நான் ரகசிய பொடி போட்டுக்கிட்டேன். நல்லா அந்த மாதிரி உருண்டாடுற அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. திக்காக உடையாமல் போடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா வந்துருச்சு. நல்லா அவுட்புட் வந்திருக்கு எனக்கு. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு என்ன பேருனா UrulaikilanguBonda அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்கு. பேர் வச்சுருக்குங்களா, அதான் உண்மையான பேர். எடுக்கவே டைம் இல்லைங்க, கடுப்பாக இருக்குது. சாப்பிடணும் போல தோணுது. எடுத்த கையில் இட்டேன். வேறு லெவலில் இருந்ததுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.